அவர் பெயர் மரியா. இயல் 10. ஆண்டவரின் அடிமை. பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை என்றார். லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 38வது திருவசனம். ஆணவம் என்பது மனிதரை பிடித்தாட்டும் தீமைகளுள் முக்கியமானது. இன்றைய முதலாளிய போட்டி உலகில் அது மிக பரவலாகிக் கொண்டும் இருக்கிறது. பிறரை விட நான் உயர்ந்தவன், அடுத்தவர்கள் எனக்கு தாழ்ந்தவர்கள் எனும் எண்ணமும் செயல்பாடுமே ஆணவம் என நாம் கருதலாம். ஆணவக்காரர்கள் தங்களுக்கே எப்போதும் முன்னிடமும் முதல் மரியாதையும் தரப்பட வேண்டும், தங்கள் விருப்பங்கள் கருத்துக்களையே எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், தங்கள் சொல்லுக்கு பிறர் அடங்கி நடக்க வேண்டும், தனிப்பெருமையும் உரிமைகளும் சிறப்பு சலுகைகளும் தங்களுக்கு தரப்பட வேண்டும் என எதிர்பார்ப்பர், செயல்படுவர். என்னிடம் அதிக பணம், படிப்பு அல்லது பட்டங்கள் இருக்கின்றன, நான் பெரிய பதவியில் இருக்கின்றேன், என்னிடம் அதிக திறமைகள் உள்ளன, நான் பெரிய சாதனைகள் புரிந்திருக்கிறேன், நான் ஆண், பெரிய குடும்பத்தை அல்லது உயர்ந்த சாதியை சார்ந்தவர் என்பன போன்ற காரணங்களை முன்வைத்து ஒருவர் ஆணவம் கொண்டிருப்பார். தனி மனிதர்கள் மட்டுமல்ல, பல குழுக்கள் அல்லது சமூகங்களும் ஆணவம் கொண்டிருக்கின்றன. நாங்கள் நாடாண்ட குலம், எங்கள் இனம் பெரியது, மொழி சிறந்தது, சாதி உயர்ந்தது, சமயம் மட்டுமே உண்மையானது எனும் அடிப்படைகளில் அவை ஆணவம் கொண்டு தங்கள் ஆதிக்கங்களை நியாயப்படுத்திக் கொள்கின்றன. ஆணவம் வரும் முன்னே அழிவு வரும் பின்னே என்பதுவே நடைமுறை மெய்மை. ஆணவம் தலை தூக்கும் போது இயல்பாகவே ஆதிக்கங்கள் பிறப்பெடுக்கின்றன. அநீதிகளும் பாகுபாடுகளும் நியாயப்படுத்தப்படுகின்றன. நட்புறவுகளும் நல்லிணக்கமும் குலைந்து சண்டை சச்சரவுகள் ஏற்படுகின்றன. இனவெறி, நிறவெறி, சாதி வெறி, சமய வெறி எனும் ஆணவத்தின் கோர வடிவங்கள் எண்ணற்ற கொடுமைகளுக்கும் படுகொலைகளுக்கும் கூட காரணமாக இருந்து வருகின்றன. இதனால்தான் கிறிஸ்தவ மரபு ஆணவத்தை தலையான பாவங்களுள் முதன்மையானதாக வரிசைப்படுத்துகிறது. உளவியலும் அது நலமான மனநிலை அன்று, தன்னுறுதியான தாண்மை உணர்வின் அறிகுறியும் அன்று, மாறாக அது பெரிதும் தாழ்வு மனநிலை அல்லது உள்ளார்ந்த பாதுகாப்புறுதியின்மையின் மறைமுக வெளிப்பாடே என்பதை சுட்டிக்காட்டியுள்ளது.
இதையே நிறைகுடம் ததும்பாது குறைகுடமே ததும்பும் எனும் தமிழ் பழமொழியும் உணர்த்துகிறது. அடக்கம் அமரருள் வைக்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும் என வள்ளுவரும் ஆணவம் அழிவுக்கே இட்டுச் செல்லும் என எச்சரித்துள்ளார். ஆணவத்தின் தீய விளைவுகளை விவிலியமும் சித்தரித்துள்ளது. வானதூதர்களாக மாட்சியுடன் விளங்கிய லூசிபெரும் குழுவினரும் அலகிகளாக வீழ்ச்சியடைய காரணம் அவர்களது ஆணவமே. அதுபோல் நம் முதல் பெற்றோர் ஆதாம் ஏவாளும் அவர்களுடன் மனித இனமும் வீழ்ச்சியுற காரணம் கடவுளைப் போல் ஆக விரும்பி அவரது ஆணையை மீறிய அவர்களது ஆணவமே. சவுல், சாலமோன் என்போரை இறைவனின் நல்லெண்ணத்தை இழந்து நிலைகுலையச் செய்ததும் அவர்களது அரச ஆணவமே. இயேசுவும் தங்களையே தூயவர்கள் என கருதி கொண்டு ஏழை மக்களை பாவிகள், தீட்டானவர்கள் என ஒதுக்கிய பரிசேயர் மறைநூல் அறிஞரின் ஆணவத்தை கண்டித்து தம்மை தாமே உயர்த்துவோர் எவரும் தாழ்த்த பெறுவர் என எச்சரிக்கிறார். மத்தேயு நற்செய்தி 23ஆம் அதிகாரம் 12வது திருவசனம். பரிசேயரும் வரி தண்டுவோரும் பற்றிய உவமை வழியாகவும் தம்மை தாமே உயர்த்துவோர் தாழ்த்த பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர் என நமக்கு பாடம் கற்பிக்கிறார். லூக்கா நற்செய்தி 18ஆம் அதிகாரம் 14வது திருவசனம். ஆணவத்திற்கு எதிர்மாறாக இயேசு கற்றுத்தரும் நற்பண்பு தாழ்ச்சி. அவரும் அன்னை மரியாவும் இந்த நற்பண்பிற்கு இணையற்ற எடுத்துக்காட்டுகள். கடவுள் வடிவில் விளங்கிய இறைமகன் இயேசு தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார். எனவே கடவுளும் அவரை மிகவே உயர்த்தி எப்பெயருக்கும் மேலான பெயரை அவருக்கு அருளினார். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 2ஆம் அதிகாரம் 6 முதல் 11 வரையுள்ள இறைவசனங்கள். மேலும் போதகராகவும் ஆண்டவராகவும் அவர் இருந்தாலும் தம்மை அவர் மக்களுடைய பணியாளர் என்றே புரிந்து கொண்டார். மானிட மகன் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, மாறாக தொண்டு ஆற்றுவதற்கு வந்தார் என அவர் அதை எடுத்துரைத்துள்ளார். மாற்கு நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 45வது திருவசனம். தம் சீடர்களின் காலடிகளை கழுவுவதன் வழியாகவும் அவர்களுக்கு காலை உணவு சமைத்து பரிமாறுவதன் வழியாகவும் அதை செயல்படுத்தியும் காட்டியுள்ளார்.
யோவான் நற்செய்தி 13ஆம் அதிகாரம் 1 முதல் 16 வரையுள்ள திருவசனங்கள். 21ஆம் அதிகாரம் 1 முதல் 18 வரையுள்ள திருவசனங்கள். இயேசுவின் தாய் மரியாவும் நான் ஆண்டவரின் அடிமை என்றே தம்மை புரிந்து கொண்டார். லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 38வது திருவசனம். தாம் பெற்ற உயர்வும் சிறப்பும் இறைவனுடைய அருள் கொடைகளே என்று அவர் உணர்ந்திருந்தார். அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார் எனும் அவரது கூற்று இதை தெளிவுபடுத்துகிறது. லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 48 முதல் 49 வரையுள்ள திருவசனங்கள். மேலும் இறைவனின் தாயாக இருந்தும் எத்தகைய உயர்வு மனநிலையுமின்றி அவர் எலிசபெத்துக்கு உதவ விரைந்ததும் அவரது தாழ்ச்சிக்கு தலை சிறந்த எடுத்துக்காட்டு. தாழ்ச்சி என்பது தாழ்வு மனநிலையோ அடிமை உணர்வோ அல்ல. ஆணவம் பிறரை தமக்கு தாழ்ந்தவர் என கருதுகிறது. ஆனால் தாழ்ச்சி தாம் பிறரை விட தாழ்ந்தவர் என கருதுவது அல்ல. அதிகாரிகள் ஆதிக்கவாதிகள் முன்பு பணிந்து அவர்களுக்கு முகத்துதி செய்து அவர்கள் முன்பு கைகட்டி வாய்ப்பொத்தி நிற்பது கோழைத்தனமும் அடிமைத்தனமுமே அன்றி தாழ்ச்சி அல்ல. இறைவன் முன்னிலையில் கூட நான் தூசு, துரும்பு, மடையன், மண்ணாங்கட்டி எனும் பாணியில் நம்மையே இழிவுபடுத்துவது தாழ்ச்சி அல்ல. நாம் பெருமைக்குரிய அவருடைய படைப்புகள், அவருடைய அன்பு பிள்ளைகள். இதனால் நமது சிறுமை அவருக்கு பெருமை அல்ல, மாறாக நமது வளர்ச்சியே அவருக்கு புகழ்ச்சி, நமது மாண்பே அவருக்கு மாட்சி. ஆம், நாம் இறைவனின் அன்பு பிள்ளைகள் எனும் நம்மையும் பிறரையும் பற்றிய உண்மையை உணர்ந்து ஏற்று அதற்கேற்ப செயல்படுவதே தாழ்ச்சி. இந்த தன்மதிப்பு இன்றி தாழ்ச்சி இல்லை. நாம் கடவுளின் பிள்ளைகள் மட்டுமல்ல, நம்மிடமுள்ள உயர்ந்தவை, சிறந்தவை, பெருமைக்குரியவை அனைத்தும் அவருடைய அருள் கொடைகளே. உங்களிடம் உள்ள அனைத்தும் நீங்கள் பெற்றுக்கொண்டவைதானே. கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 4ஆம் அதிகாரம் 7வது திருவசனம். இந்த உண்மையை பற்றிய உணர்வும் உறுதிப்பாடும் இருந்தால் இருமாப்பு அல்ல, நன்றியும் இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்ளும் நலிந்தோருக்கு உதவும் பணி மனநிலையுமே நம்மிடம் எழும். இவ்வாறு இல்லாதோரை வளரச் செய்வதால் நாமும் வளர்கிறோம். நலிந்தோருக்கு பணி செய்வதால் தான் நாமும் உயர்கிறோம். ஆம், வலியோர் முன் துணிவு, நலிந்தோர் முன் பணிவு என்பதே கிறிஸ்தவ தாழ்ச்சி.